என்னம்மா, எல்லாரும் வந்தாச்சா?
இல்ல, இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது உண்டு. சரிம்மா, நாங்க வந்து இப்போ ஆரம்பிக்கோம். என்ன சொல்லுது ஏதுன்னு சொல்லி இன்னும் வர வேண்டிய உள்ளவங்க இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும். அப்படி இல்லைன்னா நீங்க யாராவது அவங்க கிட்ட போய் நாங்க சொல்லதை வந்து இது பண்ணிடுங்க, சொல்லிடுங்க.
ஆமா தலைவரே, நீங்க ஆரம்பிங்க. இன்னும் அவங்கள எப்போ வந்து எப்போ ஆரம்பிக்குது? சரி, அப்போ இன்னைக்கு என்ன விஷயத்துக்காக உங்களை கூப்பிட்ருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே ஆம்பளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து பொதுக்கூட்டம் வச்சுட்டோம். எதனால் உங்கள் யாரையும் கூப்பிடல அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து ஊரில் இல்லை, இந்த சிவராத்திரி அப்படின்றனால நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போயிருந்தீங்க. அதனால தான் உங்கள் யாரையும் கூப்பிட முடியல. ஆம்பளைங்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் வந்து சொல்லிட்டோம். ஆனாலும் உங்களையும் கூப்பிட்டு சொல்லணும் இல்லையா? ஆம்பளைங்களை மட்டும் வச்சு சொல்ல முடியாது. அதனால உங்களையும் கூப்பிட்டு சொல்லலாம்னு தான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். அடுத்த மாதம் 5ஆம் தேதியிலேருந்து நம்ம கோயில் திருவிழா ஆரம்பிக்கி. அதனால இந்த வருஷம் வரி பணம் 2000 ரூபாய் எல்லாருமே கொடுத்துருக்கணும். வீட்டில் 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே 2000 ரூபாய் கட்டியிருக்கணும் கோயிலில்.
ஏம்மா, 2000மா? போன வருஷம் 1500 தானே வாங்கினவ. இந்த 2000த்துக்கு நான் எங்கே போவேன்?
அப்புறம் ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டிருங்க. ஏன்னா திருவிழா வர்றதுனால. முந்தி மாதிரி கிடையாது. இப்போ எல்லா விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. நம்ம வந்து திருவிழாக்கு பணம் வாங்க வேற எந்த ஊருக்கும் போகிறது கிடையாது. நம்ம ஊர்லேயே தானே பணத்தை வாங்கி நம்ம எல்லாருமே திருவிழா வந்து கொண்டாடுவோம். அதனால ஒரு 500 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா கட்டிருங்க. உங்களால் முடிஞ்ச 500ஆவது கட்ட பாருங்க. முடிகிறவங்க வந்து இன்னும் அதிகமாக கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம், 10 நாள் சாப்பாடு எல்லாம் வச்சிருக்கிறதுனால இந்த எல்லாத்துக்கும் விலைவாசி ஏறி போச்சு. உங்களால் முடிஞ்சு ஸ்பான்சர் பண்ண முடியும்னா பண்ணுங்க. இப்போ ஒரு ஃபேமிலியிலேருந்து இந்த ஒரு நாள் சாப்பாடு நாங்கள் வைக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி சொல்லுவோம். 2500, மொத்தமாக 2500 ரூபாய் வந்து கட்டணும் எல்லாருமே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊருக்குள்ளே சில பல பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டுருக்கு. அது எதனால் என்னன்றதெல்லாம் நாங்கள் ஆம்பளைங்க கிட்ட சொல்லியிருக்கோம். இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி சொல்லுவோம். நம்ம ஊருக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்காண்டி ஒரு சின்ன பூஜை வைக்க போகிறோம். அது நம்ம திருவிழாக்கு ஒரு வாரம் முன்னாடி அந்த பூஜையை வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதனால் அது வரைக்கும் நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே யாரும் வெளியே போகாதீங்க.
ஆமாம், வீட்டை விட்டு நைட்டு ஒரு 7 மணிக்கு மேலே பெருசாக யாரும் வெளியே போகாதீங்க. ரொம்ப அவசரம் அப்படின்னா மட்டும் வெளியே போங்க, அதுவும் தனியாக போகாதீங்க.
இந்த மாதம் கடைசியில் தான் நாங்கள் வந்து பூஜை வைக்க போகிறோம். ஒரு 3 நாள் இருக்கும். நைட்டு நேரத்தில் தான் இருக்கும் அந்த பூஜை. எல்லாரும் அவசியம் கலந்துக்கணும் அந்த பூஜையில். அந்த பூஜைக்கான செலவு எல்லாமே வந்து கோயிலேருந்து பண்ணிப்போம். அண்ட் நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் பேர் வந்து அதுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க, பணம் கொடுத்து உதவி பண்ணுறாங்க. அது என்ன ஏது எல்லாத்தையும் வந்து கோயில் திருவிழா முடியக்கூடிய கடைசி நாள் வந்து நாங்கள் வந்து சொல்லிடுவோம். வழக்கமாக கோயில் திருவிழாக்கு எவ்வளோ செலவாயிருக்கு எல்லாத்தையும் சொல்லது மாதிரி திருவிழா முடிகிற கடைசி நாளில் நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் அதை வந்து அறிவிச்சிருவோம்.
தலைவரே, இந்த வரி பணத்தை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா? ஏம்மா, இந்த வரி பணத்தை எல்லாமே கம்மி பண்ணி கேட்பீங்க? அது எல்லாரும் கட்டுற மாதிரி பொதுவாக எல்லாரும் கட்ட வேண்டியதான். அதெல்லாம் கம்மி பண்ண முடியாதுமா.
2500க்கு நான் எங்கே போவேன்? இந்த மனுஷன் வேலைக்கு போகாமல் வீட்டில் கிடந்தா நான் எப்படி இந்த பணத்தை எல்லாம் கட்ட முடியும்? இனிமேல் நான் தான் எங்கேயாவது வேலைக்கு போகணும்.
சரி, அவ்வளவுதான் விஷயம். முடிஞ்ச வரைக்கும் திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரி பணத்தை எல்லாம் கட்டிருங்க.
ஸ்பான்சர் பண்ணதா நினைக்கக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது அன்னதானம் ஸ்பான்சர் பண்ணுற யாராவது இருக்கீங்கன்னா, அதையும் முன்கூட்டியே கோயிலில் வந்து சொல்லிடுங்க.
சரி, இப்போதைக்கு இவ்வளோ தான். சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். 7 மணிக்கு அப்புறம் வெளியே போகாதீங்க. அந்த பூஜை வைக்கிறது வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. யாருமே அதை வந்து தவற விடாதீங்க. எல்லாருமே கோயில் பூஜையில் வந்து கலந்துக்கணும்.
தலைவரே, அப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம். இந்த திருவிழாக்கு 10 நாளில் மொதல் 3 நாள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வைப்போம். அது நீங்கள் நடத்துறதா இருந்தால் நடத்திக்கலாம். பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து நடத்துறதா இருந்தால் நடத்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் இருக்கும். டான்ஸு, பாட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதையும் நடத்தணும்னு நினைக்கிறவங்க அது எல்லாரும் நீங்களே ஒரு குழு அமைச்சு நீங்களே பேசி எடுத்து முடிவு பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஆம்பளைங்களால அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க திருவிழாக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும். அப்புறம் கோயிலில் வேலையெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இந்த வருஷத்துலேருந்தே அந்த பொறுப்பு உங்ககிட்ட தரலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு குழு அமைச்சு நீங்கள் பேசி எடுத்து முடிவு பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் தலைவரே. நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அதை எங்ககிட்ட கொடுத்துட்டீங்களா பொறுப்பை, நாங்கள் வந்து நல்லா சூப்பராக பண்ணி முடிச்சிருவோம். சரிம்மா. அப்போ நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு வந்து கோயிலில் தாங்க.
சரி சரி, அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம்.
சரி, அப்போ அவ்வளோதான். உங்களுக்கு அதை ஏதாவது பேசணுன்னா நீங்கள் எல்லாரும் இங்கேயே கூட சேர்ந்து இருந்து பேசிடலாம். ஏன்னா இப்போ எல்லாரும் இருக்கீங்களா, நீங்கள் இங்கே இருந்து பேசி முடிவு பண்ணிவிட்டு இப்போவே முடிஞ்சுன்னா ஒரு பேப்பரில் எழுதி கோயிலில் வந்து கொடுத்துருங்க.
சரிங்க. சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சரி, அப்போ நாங்கள் வாரோம். என்ன தாத்தா, நீங்கள் இங்கே தான் இருக்க போறீங்களா? பொம்பளை பிள்ளை பொம்பளைலெல்லாம் சேர்ந்துருந்து பேச போறாவ. நீங்கள் வாங்க, நம்ம கூட போவோம்.
நான் இங்க இருந்து என்ன செய்ய போறேன்? நானும் வாரேன்.
சரி வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்து பேசுவோம். யாருக்காவது ஏதாவது வேலை இருக்கா? ஆமா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். லட்சுமிக்கா இருங்க, நான் சொல்லி முடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் நீங்க போங்க.
அதெல்லாம் இருக்கட்டு, நீ எதுக்கு ஃப்ரண்ட்ல போய் நிக்க? சொல்லி முடிச்சிருக்கேன் போறேன்னு ஏதோ பேசிட்டு இருக்க ஊர் தலைவி மாதிரி.
ஊரு தலைவர் நம்மள்ட்ட தானே ஒரு குரூப்பை தொடங்கி எல்லாருமே சேர்ந்து பேச சொன்னாவ, அதனால தான் நான் பேச போறேன்.
எல்லாருமா சேர்ந்து தானே பேச சொன்னாவ, நீ எதுக்கு பெரிய இவ மாதிரி ஃப்ரண்ட்ல போய் நின்னுட்டு இருக்க ஏதோ தலைவி மாதிரி?
ஏன் சின்ன பொண்ணு, யாராவது ஒருத்தர் பேசிதானே ஆகணும். அதனால தான் நான் வந்து நிக்கேன். இங்க இருக்கிறதுல கொஞ்சம் நிறைய படிச்சது நான் தான். ஏன் நாங்கெல்லாம் படிக்காதவங்களோ?
அதானே, நாங்க எல்லாரும் படிச்சோம் தான். உன்னை விட இங்க படிச்சவங்களும் இருக்காங்க. நீ பெரியவ மாதிரி ஃப்ரண்ட்ல போய் நிக்காண்ட அவசியம் கிடையாது. எங்க கூட கூட்டத்தோட கூட்டமா வந்து இரு, ஒவ்வொருத்தரா பேசிக்கிடலாம்.
இப்போ நான் தான் பேச போறேன். இங்க இருக்கணும்னு உள்ளவங்க எல்லாம் இருங்க, இல்லாதவங்க எல்லாம் எந்திரிச்சு போங்க. ஏ தங்கம், எதுக்கு இப்ப சண்டை போட்டுட்டு இருக்க? எல்லாத்தையும் சேர்ந்து இருந்து தானே பேச சொன்னவ. நீ என்ன ஊர் தலைவி மாதிரி அங்க போய் காலுக்கு மேல காலை போட்டு இருக்க? அதானே, எல்லாத்தையும் சேர்ந்து இருந்து தானே பேச சொன்னாவ. நீ எதுக்கு அங்கே போய் நிக்க? அவங்க போனதும் பெரியவ மாதிரி போயிட்டு அங்கே போய் காலுக்கு மேல காலை போட்டு இருக்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு எல்லாரும் என்கிட்ட கோவப்படுறீங்க? நான் ஒரு டீச்சர், எனக்கு நிறைய விஷயம் தெரியும். அதனால தான் நான் இங்க வந்து சரி நம்மளே எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சது ஒரு தப்பா?
ஆமா, தப்பு தான். பின்ன நீ மட்டும் போயிருந்தேன்னா?
அதான் நான் சொன்னோம்ல, எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாரும் இருங்க, மத்தவங்க எந்திரிச்சு போயிருங்க. சின்ன பொண்ணு வா போவோம்.
ஆ, வாங்க போவோம். நம்ம வேணும்னா அப்புறம் எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா ஒரு கூட்டம் வச்சுக்கலாம்.
பாரு தங்கம், உன்னாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனை. எல்லாரும் இருக்கும்போது ஒன்னா சேர்ந்து இருந்து பேசுவோம். இதுக்கு போய் நீ வந்து நான் தான் எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் இருக்க. ஆமா பங்கு, எல்லாரும் சொல்லுக்காவ எவ்வளவு திமிரா காலுக்கு மேல காலை போட்டு இருக்கா பத்தியா? இங்க பாரு மஞ்சமுடி, நீ இந்த ஊருக்கு வந்து முழுசா ஒரு வருஷமே ஆகல, இப்பவே நீ இவ்வளோ ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க. நாங்கெல்லாம் இங்க வந்து 10-15 வருஷம் ஆக போகுது. ஏன் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நெட்டச்சி என்ன இங்க வந்து ஒரு வருஷம் ஆயிட்டோ, அவ மட்டும் ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா?
நான் ஒன்றும் உன்ன மாதிரி திமிரு காமிச்சிட்டு இவ்வளோ பெரியவங்க இருக்கும்போது காலுக்கு மேலே காலை போட்டு அங்கே போய் இருக்கல. நான் கூட்டத்தோட கூட்டமாக இங்கே தான் இருக்கேன். அதே மாதிரி நீயும் இரு. உன்னை விட பெரியவங்க இந்த ஊர்ல ரொம்ப வருஷமா இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க. அவங்க கிட்ட கேட்டு நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுவோம். அதை விட்டுட்டு நான் தான் நிறைய படிச்சிருக்கேன், நான் பெரிய இவான்ற மாதிரி அங்கே போய் இருக்காத.
சரி, நான்லாம் ஒண்ணுக்குமே வரல, நான் போறேன். ஆ கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். இனிமே எந்த விஷயத்துக்கும் யாரும் கூப்பிடாதீங்க, நான் வரவே மாட்டேன். ஏ தங்கம் இருமா, எதுக்கு நீ இப்ப எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு போயிட்டு இருக்க? எல்லாரும் தானே இங்கே இருக்காவ, எல்லார்ட்டையும் சேர்ந்து இருந்து பேச சொன்னாவ. நீ பார்த்தா இப்படி உன் பாட்டுக்கு நீ அங்கே போய் இருந்து பேசினா எல்லாருக்கும் அது கோவம் வரதா செய்யும். இரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்து பேசிக்கிடலாம்.
ராணி அக்கா, நீங்க விடுங்கக்கா, அந்த சிலுப்பி போட்டு.
சீ, நான்லாம் இனிமே எந்த விஷயத்துக்கும் வர மாட்டேன்.
ராணி அக்கா, எனக்கு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வருவீங்களா? நல்லா தண்ணி தாகமா இருக்கு.
ஆ இருந்துக்க சின்ன பொண்ணு, எடுத்துட்டு வரேன். அப்புறம் எல்லாருக்கும் டீ போடட்டா? டீ குடிக்க டைம் ஆயிடுச்சுல, நான் டீயும் போட்டு எடுத்துட்டு வரேன், இருந்துக்கிடுங்க. ராணி அக்கா, எனக்கு சக்கரை தூக்கலா. <laughs> சரிம்மா, இருந்துக்கா, எடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, நீ பாத்தியா 2500 ரூபா இது வரி பணம் கேட்காவ, நான் எங்கேருந்து எடுத்து கொடுப்பேன்?
ஏன் வசந்தி அக்கா, ஒரு 2500 ரூபா தானே கொடுக்கறதுக்கு இல்லையா?
எங்க சின்ன பொண்ணு, அந்த ஆளு வேலைக்கு போகாம வீட்டில் இருக்காரு, ஒரு பைசா கிடையாது செலவுக்கு, என்ன செய்யுதுக்குன்னே தெரிய மாட்டேங்கி. இதில் 2500 ரூபா கேட்டேன்னா எங்கேருந்து எடுத்து கொடுப்பேன்? நான் என்ன வேலைக்கெல்லாம் போயிட்டா இருக்கேன்?
சரி வசந்தி அக்கா, கவலைப்படாதீங்க. இன்னும் ஒரு மாசம் கிடக்கல, அதுக்குள்ள நம்ம எங்கேயாவது புரட்டி எடுத்து கொடுத்துருவோம்.
அது கொடுத்துருவேன், எனக்கு தெரியும். அடுத்த மாசத்துக்குள்ள இல்லை ஒரு 2 வாரம் டைம் கிடச்சுன்னா கொடுத்துருவேன். ஆனால் வீட்டு செலவுக்கு ஒரு பைசா தர மாட்டேங்கிற அந்த மனுஷன்.
சரி, அந்த அண்ணன் ஏன் வேலைக்கு போக மாட்டாங்க? அது கேட்டியா நீ?
அந்த மனுஷன் எலக்ட்ரீஷியன் வேலைக்கெல்லாம் போவாரு. இப்போ வேலை இல்லை போல இருக்கு, அதான் இப்படி வீட்டில் இருக்காரு.
வேலை இல்லைன்னா மாதிரி எங்க போய் வேலை பார்க்க சொல்ல வசந்தி அக்கா?
ஏட்டி, இப்படி வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிற நேரம் வேற ஏதாச்சும் வேலைக்கு போகலாம்ல. ஒரு துணி கடையிலையோ ஒரு ஏதாவது ஒரு கடையில் போய் நின்னா கூட டெய்லி 200 ரூபா கிடைக்கும்ல.
சரி, நம்ம யார்ட்டையாவது சொல்லி பேசுவோம்க்கா, நீ கவலைப்படாத. உனக்கு என்ன இப்போ 2500 ரூபா தானே, நான் வேணும்னா தாரேன். உன்னோடது சேர்த்து நானே கட்டியிருக்கேன். உனக்கு பைசா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தா.
ரொம்ப thanks சின்ன பொண்ணு.
சரி, அதெல்லாம் விடு. நீ மூஞ்சி இப்படி வச்சுட்டு இருக்காத, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம், விடு.
ஆ சரி. சின்ன பொண்ணு, அந்த தங்கத்தை பாத்தியா? என்ன சீன் காமிக்கா? ஆமாட்டி, அவ ஸ்கூல் டீச்சர்ல, அதுக்கு தான் எப்படி சிலிப்பிட்டு தெரியா.
ஏச்சி, ஸ்கூல் டீச்சர்னா இவ்வளோ ஷோ காமிக்கணுமோ? எல்லார்ட்டையும் சேர்ந்து இருந்தா பேச சொன்னாவ. அவ பார்த்தா பெரிய இவ மாதிரி அதுக்கு அங்கே மேலே போய் இருந்துட்டு காலு மேலே காலே போட்டு இருந்துட்டு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா. எனக்கு அதான் பயங்கரமா கோவம் வந்துட்டு எந்திரிச்சு வந்துட்டோம்.
சரி டி போட்டு, அது ஒரு கிறுக்கி, அது அப்படிதான் ஆடிட்டு தெரியும். இப்போ நம்ம என்னைக்கு சேர்ந்திருந்து பேசுறதுக்கு? நாளைக்கு வரலாமா? எல்லாரும் சேர்ந்திருந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
ஆ சரி பாட்டி, எல்லாருக்கும் நேரம் கிடைக்கும் போது கூப்பிடுவோம்.
ஆ ஆ சரி சரி. சின்ன பொண்ணு, எல்லாரும் உள்ள வாங்க. உள்ள டீ போட்டு வச்சிருக்கேன், வாங்க உள்ள. சின்ன பொண்ணு, ராணி அக்கா உள்ள கூப்பிடால இருக்கு, வா உள்ள போய் டீ குடிக்கலாம். ஆ ஆ, வாங்க டீ உள்ள போவோம். இவன் என்ன புக்கை திறந்து வச்சு வெளியே பராக்கு பார்த்துட்டு இருக்கா? சுவானி, ஏன் இப்படி இருக்க படிக்காம?
சத்யா, நீ வந்துட்டியா? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லதுக்கு தான் இங்கனே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம் சுவானி, சொல்லு.
வா, இங்கன வந்து இரி.
சொல்லுடி சுவானி.
ஏட்டி அக்கா, நான் இன்னைக்கு இருக்கலாம் ஒரு மத்தியானம் போல் அம்மா சாப்பிட்டுட்டு ஆச்சி நம்ம அப்பாச்சி வீட்டுக்கு போயிருந்தாங்களா, அப்போ நான் தனியாக தான் இருந்தேன். நான் டிவி ஹாலில் இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தேனா, ஏட்டி ஒரு கருப்பு உருவம் எனக்கு ஃப்ரெண்டுலோட போச்சுட்டி.
சுவானி, எனக்கு இந்த கருப்பு உருவம் பேயெல்லாம் பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு.
ஏட்டி, நான் இப்போ தான் ஒரு ரெண்டாவது மூணாவது வாட்டி பார்க்கேன், நீ நிறைய வாட்டி பார்த்துட்டியோ?
ஏட்டி, எனக்கு பேய் பேயின்னு சொல்லி போர் அடிச்சாச்சு. இப்போ எனக்கு பயமே கிடையாது. என் ஃப்ரெண்டோட வந்தா ஹாய் பாய்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன்.
சத்யா, உண்மையிலே ஏதாவது பிரச்சனையா இருப்போம் சத்யா, எனக்கு பயமா இருக்கு.
சுவானி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பயப்படாத. நீ உன்னோட இது படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து, சரியா?
ம் சரிக்கா.
சரி, நீ படிச்சாச்சா?
ஆமாம், இன்னும் ஒரு போர்ஷன் கூட இருக்கு, அது நான் சாப்பிட்டுட்டு படிக்குவேன். அம்மா மீன் பொரிக்க மனம் நல்லா வருவலா, எப்போ ராத்திரி ஆகும்னு இருக்கு. ஒரு 7 மணிக்கெல்லாம் சாப்பிடணும்.
எட்டி, நைட்டும் இருந்து கொஞ்ச நேரம் படினா. நாளைக்கு தானே உனக்கு எக்ஸாமு?
ஆமாக்கா, நாளைக்கு காலையில், நாளைக்கு போகணும்.
நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் மாதிரி இருந்து படி சுவானி.
ஆ சரி, படிக்கலாம்.
மீனை பொரிச்சாச்சுன்னா நேரத்தே சாப்பிட்டுட்டு படுக்கலாம். நாளைக்கு இந்த சுவாணி பிள்ளைக்கு வேற எக்ஸாம் இருக்கே. புக்கு கையில் தொட்டாலா இல்லையான்னு தெரியல. இனி நம்ம போய் குத்தி இலக்கி விட்டாதான் போய் இருந்து படிப்பா போல இருக்கு. மக்களே, என்ன செய்ய? ஏம்மா, மத்தியானம் வச்சோம்ல அந்த மீனை லைட்டாக சூடு பண்ணி வைக்கமா, ராத்திரி சாப்பிடுமா நல்லா இருக்கும்ல. நல்லா சூடு, நல்லா வத்த சூடு பண்ணி வச்சோன்னா நைட்டு சாப்பிடறதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி அந்த மீனையும் பொரிச்சு வைக்கலான்னு பொரிச்சிட்டு இருக்கேன். அப்படியா? ஆ, சரி சரி. ஆமாம், பொதுக்கூட்டத்துக்கு போனியே, என்னாச்சு? என்ன பேசினவ? ஆ, அது என்னது, இந்த அடுத்த மாதம் திருவிழா நடக்கல, அதுக்கும் அதை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாவ. அது இந்த வருஷத்துலேருந்து 2500 ரூபா வந்து வரி பணம் கட்டணுமா. அதுக்கு தான் என்ன செய்யுதுக்குன்னு தெரியாமல் இருக்கேன். கையில் காசே நிற்க மாட்டேங்கி. அவர் கொண்டு வர பணம் எல்லாமே இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு, வீட்டு செலவுக்கே சரியாக போகுது. கொஞ்சம் ஏதாவது எடுத்து வைக்கலான்னு பார்த்தா கையில் ஒரு காசு மிஞ்சவே மாட்டேங்கி. என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. இடி, பணம்னா வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தரமாட்டேனா? இம்மா, அப்படி எனக்கு செலவு எல்லாம் ஒன்றும் வராது. வர பணம் செலவுக்கே கரெக்டாக இருக்கு, அவ்வளவுதான். மிச்சம் மீதி கையில் வராது, அவ்வளோதான் அம்மா. அந்த உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி நான் என்ன செய்யுதுக்கு? உனக்கு வேண்டாமா? கடைசி காலத்தில் உனக்குன்னு ஏதாவது சேர்த்து வைக்கணும்ல. இடி, எனக்கும் அப்பாவுக்கு பென்ஷன் பணம் வரும், அதுவே கரெக்டாக இருக்கும் டி எங்களுக்கு. அது போக மிச்சமும் வரும். அதை நீங்கள் பேங்க்லேயே போட்டு வச்சுக்கிடுங்க. ராணி, ஒரு டீ போட்டு தாயேன். நாங்கள் என்ன பின்னாடி இருக்கேன், ஒரு டீ போட்டு தா, நல்லா தலைவலிச்சால இருக்கு. ஆ ஆ, இருங்க, போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்கள் எங்கே போய் இருங்க, பின்னாடி போய் இருங்க. நம்ம அந்த சுவாணி படிக்கால என்ன, நீ பாத்தியா? அதுக்கு ரெண்டு பேரும் இருந்து கதை விட்டுட்டு இருக்குடி, என்னன்னு தெரியல. ம், சரி, இங்கே இருங்க. எல்லாருக்கும் சேர்த்து டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ ஆ, சரி வா. மீன் பொரிச்சாச்சு. இனி இதை அப்படியே மூடி வச்சிருவோம். இல்லைன்னா அந்த பூனை வந்து தட்டி போயிட்டுனா என்ன செய்யுதுக்கு? என்ன, நல்லா உறங்கிட்டுலாம் இருக்கா? ஏம்மா, ஏம்மா, எந்திரிம்மா. ஆ ஆ, எந்திரி. என்னம்மா இங்கனே படுத்து உறங்கிட்ட? வீட்டுக்குள்ளுக்கு என்ன வெக்க, இருக்கவே முடிய மாட்டேங்குது. அதான் இங்கே வந்து இருந்தேனா நல்லா காற்று வீசு, அப்படியே படுத்தே கண்ணசந்துட்டேன். ஆ சரி, நீ டீ கேட்டல அண்ணா? ஆ, குடு. ஏம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேம்மா. என்ன மக்களே, கேளு. ஏம்மா, பெரிய அக்கா இருக்காளா, உனக்கு ஃபோன் பண்ணுவாவளா? அவ எங்கிட்டி ஃபோனை போடுக்கா? பேருக்கு தான் உங்களுக்கெல்லாம் அவ அக்கா, ஃபோனே போட மாட்டாட்டி எனக்கு. அவ என்னம்மா, அவன் மாப்பிள்ளைக்கு அங்கே வேலை ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சுன்னு சொல்லி பாம்பேல போய் செட்டில் ஆயாச்சு. கூப்பிடவே மாட்டாட்டி. உன்னையும் கூப்பிட மாட்டாளோ? இல்லைம்மா, கூப்பிடவே மாட்டாவ. அண்ணனாச்சும் எப்பயாவது ஃபோன் பண்ணுவாங்க. இது அக்கா ஃபோனே போடாதும்மா. ம், அவதும் பேருக்கு தாண்டி வீட்டுக்கு மூத்தவான்னு இருக்கு. ஒரு விசேஷத்துக்கும் வரதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. காலையிலேருந்து அவ நினப்பாவே இருந்துமா. ரொம்ப நாள் ஆச்சுல அவளை பார்த்து. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் இருக்கும் போல இருக்கு. இடையில அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்ப வந்துட்டு போனா. அந்த இனி போனவ தான் ஒரு ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து போய் அங்கே எத்துனதுக்கப்புறம் ஒரு ஃபோனை போட்டு நான் இங்கே வந்தாச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் கூப்பிடவே செய்யலை. என்னட்டி செய்யுதுக்கு நானும்? ஏம்மா, பிள்ளைகளெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும் பார்த்தியா? கல்யாண வயசு ஆயிருக்கும்ல ரெண்டு பிள்ளைகளுக்கும்? என்ன இல்லையா? கல்யாண வயசுலாம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மூத்தவ காலேஜ் முடிச்சிருப்பா போல இருக்கு.
ரெண்டாவது உள்ளவ இனிமேல் காலேஜுக்கு போக போகிற போல இருக்கு. மொதல் வருஷமா அப்படி ஏதாவது இருக்கும்னு நினைக்கேன். மூத்தவளுக்கு கல்யாண வயசு வந்திருக்கும் டி. இப்போல்லாம் கட்டி கொடுக்க மாட்டாவெல்லாம் காணும். இன்னும் மேல் படிப்பெல்லாம் இருக்குல்ல, மேல் படிப்பு ஏதாவது படிக்க போவாவெல்லாம் இருக்கும் எங்கேயாவது. ஆமாட்டி, உங்கள் பெரியத்தானுக்கு வந்து இந்த படிப்புன்னா ரொம்ப முக்கியம். அதனால பிள்ளைகளை படிக்க வச்சுட்டே தான் இருப்பாவ. ஆ, என்னைக்காச்சும் ஊருக்கு வந்தால் இங்கே வந்தால் தான் உண்டு. நம்ம எங்கே பாம்பேக்கெல்லாம் போக போகிறோம்? அண்ணனையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்கூல் வெக்கேஷனுக்கு வந்தாங்கன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நம்மளாச்சும் அங்கே போய் பார்க்கலாம். நம்ம எங்கே சென்னைக்கு போக போகிறோம்? நம்ம இந்த ஊரை விட்டு ஒரு இடம் போகிறது கிடையாது. ஏட்டி, இந்த நான் போயிருந்தோம்ல சென்னையில், அப்போ சொன்னான் பெரிய லீவு விட்டால, பிள்ளைகளுக்கு பெரிய லீவு விட்டால நான் வாரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அவனாச்சும் வருவான் டி பெரிய லீவ் வந்தால. உங்கள் அக்கா கறி வர்றது டவுட்டு தான். என்னத்தை செய்யுதுங்கம்மா, பிள்ளைகள் நல்லா வளர்ந்துருக்கும். எப்போ பார்த்தது? அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நம்மளை சொல்லி கொடுத்து தான் வளர்த்துக்கால என்னமோ தெரியலையே. ஆம் டி, அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதெல்லாம் மறக்கக்கூடிய பிள்ளைகளா? சின்ன பிள்ளைகள் கிடையாதுல. இல்லைம்மா, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லப்பா அவ மட்டும்தானே வந்தா. அந்த பிள்ளைகளை பார்த்து இருக்குமே 2-3 வருஷம். நாங்கள் ஒரு ரெண்டு சித்திங்க இருக்கா, ஒரு மாமா இருக்கா, அதெல்லாம் அவளுக்கு தெரியுமான்னு தெரியாதே. டி, உங்கள் அக்கா உங்கள் ரெண்டு பேர் தாண்டி ஃபோன் போட மாட்டா. அந்த உங்கள் அண்ணனுக்கு நான் ஃபோனெல்லாம் போட்டு பேச தான் செய்யா. ஆ, அவள் வசதியாக இருக்கால்ல, அதனால வசதியாக இருக்கிற அண்ணனுக்கு மட்டும் ஃபோனை போடுவாளா இருக்கும். என்னட்டி செய்யுதுக்கு, நான் பெற்ற நாளில் ஒன்று இப்படி ஆயிட்டு. பணம் காசு நிறைய வந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும் போல இருக்குமா. ஆனால் எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன். பணம் காசு நிறைய இருக்கக்கூடியவங்களும் நல்லா பேசுகிறவங்க நம்ம ஊர்லேயே இருக்க தான் செய்கிறாவ. ஆமாட்டி, 100ல் 1 இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. என் வீட்டில் வந்து பிறந்திருக்கு அந்த மாதிரி ஒன்று. சரி விடுமா, அக்காவை ஏசாத. அவளுக்கும் அங்கேயே 1008 பிரச்சனை இருக்கும். அதனால தான் அவளும் வராமல் இருக்காவலாம் காணும். என்னதான் இருந்தாலும் கூட பிறப்பவள் அப்பப்போ வந்து பார்க்கணும்லாட்டி. இப்போ லீவ்லாம் கிடைக்காமையா இருக்கு. அவ என்ன வசதி இல்லாத வீட்லயே இருக்கா? கட்டி கொடுத்துருக்கேன்னா நல்ல வசதி உள்ள வீடு தான். நினச்ச உடனே ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு வந்துடலாம். ஒரு எட்டு வந்து நம்மளெல்லாம் பார்த்துட்டு போனால் என்ன ஆயிரும்? நம்ம எல்லாம் வசதியாகவே இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட் போட்டு பாம்பே வரைக்கும் போகிறதுக்கு, இல்லை ட்ரெயினில் டிக்கெட் போட்டு போகிறதுக்கு. சரி விடுமா, இனிப்ப என்ன பேசி என்ன செய்யுதுக்கு? ஒரு நாள் ஃபோனாச்சும் போடணும். அவள் பேசுனா பேசட்டு. ஏன்னா எனக்கு காலையிலேயே அக்கா நினப்பாவே இருக்கு. நீங்கள் தாட்டி அவள்கிட்ட இப்படி பாசத்தில் இருக்கீங்க, அவளுக்குலாம் அப்படி கிடையாதுன்னு நினைக்கேன். இல்லை பெத்த அம்மையை கூட ஒரு ஃபோனை போட்டு பேச மாட்டா. சரி, எனக்கு கூப்பிட வேண்டாம், உங்கள் அப்பாக்காச்சும் ஃபோனை போடலாம் இல்லாட்டி. உங்கள் மூணு பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்ததுல அவளை தான் நல்ல வசதியான இடத்துல கட்டி கொடுத்துருக்கேன். அந்த ஒரு இதாவது காட்டணும்ல, நல்ல வசதியாக இருக்கா. சரி விடுமா, அக்கா பாவம்தான். அக்கா இந்த அத்தா வர மாட்டாள், அவள் எப்படி தனியாக பாம்பேலேருந்து இங்கே வரைக்கும் வருவா? சரி, திருவிழாக்கு அது ஃபோன் போட்டு பார்க்கணும். அவங்க பரீட்சைலாம் முடிஞ்சாச்சுன்னா பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர சொல்லி சொல்லணும். வாட்டி திருவிழா வரும்ல, அப்போ ஃபோனை போட்டு பாரு. உங்ககிட்ட நம்பர் இருக்காடி? ஆமாம்மா, அண்ணன் ஒரு வாட்டி தந்திருந்தாவ. எனக்கு முன்னாடி கூப்பிட்டுட்டு தான் இருந்தாம்மா, இப்போதான் அவள் கூப்பிட மாட்டா. ஒரு வேளை அவ வேலையில் பிஸியாக இருப்பாளாம் காணும். பரவாயில்ல, அவள் கூப்பிடலன்னா என்ன, நம்ம தங்கச்சி தானே, அது என் அக்கா தானே, நான் சின்னவ தானே அவளை விட. கூப்பிட்டு பார்க்கேன், நான் ஃபோனை போட்டு பார்க்கேன். திருவிழா வரும்ல, அதுக்கு முன்னாடி ஃபோனை போடு. அவள் டிக்கெட் ஏதாவது போடதா இருந்தால் போடுவாளா? ஆ, கூப்பிட்டு பாரு.
எட்டி ரெண்டு பேரும் வாங்க, எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த பிள்ளைகள் உள்ள என்ன செஞ்சுட்டு கிடக்கோ? ஆமாம்மா, எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடு இங்கே போட்டு வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, அப்போவே வந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா இருக்கதை நான் சாப்பிட்டுட்டு படுத்துப்பேன். மணி 8 மணி ஆகும்மா. இனி எப்போ சாப்பிட்டு இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டு நான் படுக்கும்போது 11 மணி ஆகு. கொஞ்சம் எனக்கு ஒத்தாசையாக இருக்குவாங்கன்னா சரி, நான் கொஞ்சம் பாத்திரம் கழுவும் போது கொஞ்சம் அடுக்கலையே துடைக்கிறது தூக்கிறது இப்படி ஏதாவது பண்ணி தந்தா சரி. ஒன்றும் பண்ணி தராதுங்க ரெண்டு பேரும். எட்டி வாங்கட்டி, எவ்வளோ நேரமாக கூப்பிடுங்க. உங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நேரமாக நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? அப்போவுமே இருந்து கூப்பிடுங்க. சாப்பாடு போட்டு வச்சு ஆறியாச்சு. ஏம்மா படிச்சுட்டு இருந்தம்மா. படிக்கிறதெல்லாம் சரிதான், சாப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இருந்து படிக்கணும். சரி இருங்க, இருந்து சாப்பிடுங்க. ஐயம்மா பொரிச்ச மீனா.
ஏம்மா எனக்கு ரெண்டு துண்டு வேணும்.
எட்டி எத்தனை துண்டு வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க. பொரிச்ச மீன் மாதிரி ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா நாளைக்கு மத்தியானமும் சாப்பிட்டுக்கிடலாம். எட்டி மீனில் முள் இருக்கும், பார்த்து எடுத்து சாப்பிடுங்க, தொண்டையில் குத்திவிடாதீங்க. ஏம்மா பொரிச்ச மீன் சூப்பராக இருக்கு.
ஆமாம்மா, நல்லா மொறுமொறுன்னு இருக்கு.
அப்படியே மக்களே சாப்பிடுங்க, எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிடுங்க. ஏம்மா அப்பா ஃபோன் பண்ணாங்களா? என்னைக்குமா வருவாங்க? அப்பா பற்றி எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? ஆமாடி சொல்ல மறந்துட்டேன். எட்டி உங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாச்சி நாளைக்கு காலையில் இங்கே வருவாங்களாம். உங்கள் அப்பாச்சிக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா சரியில்லைன்னு போல இருக்கு. எத்தனை நாள் தான் உங்கள் அப்பா அங்கே இருந்தே வேலைக்கு போயிட்டு இருப்பாவ, அதனால இங்கே கூட்டிட்டு வராங்களான்ட்டி. நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த சின்ன ரூம் இருக்குல்ல, அந்த கட்டிலெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி போடுங்க. உங்கள் அப்பாச்சி அங்கே படுக்க சொல்லுவோம். அப்படியா ராணி, நீ சொல்லவே இல்லை அப்படியே பேசும்போது. ஏம்மா நம்ம பேசி முடிச்சுட்டு நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு நின்னேன்னா அப்போ தான் இவன் ஃபோனை போட்டு சொன்னாவ, எடி எங்கள் அம்மைக்கு கொஞ்சம் முடியல, அங்கே தனியாக விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு இல்லை, எனக்கு வேலைக்கு அங்கேருந்து டெய்லி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால நான் இங்கே வாரேன், எங்கள் அம்மையும் கூட்டிகிட்டு வரேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டாவ. நம்ம என்ன சொன்னதுக்கு வயசானவங்கள பார்க்கணும்ல, அதனால சரி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏம்மா அப்பாச்சி இங்கே அம்மா நிற்க போறாவ? ஆமாட்டி, வேற எங்கே போவாவ? இல்லைம்மா அப்பாச்சி இந்த நம்ம பாட்டி மாதிரி கிடையாது, சும்மா எதுக்கு எடுத்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க, அதான் சிறையாக வரும். மக்களே வயசாயிட்டுனா அப்படியெல்லாம் தான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க சரியா? ஆமாட்டி, அவங்க என்ன சொன்னாலும் ஆமாவா சரின்னு கேட்டுட்டு பேசாம போங்க, நீங்களும் தையத்தக்கான்னு குதிக்காதீங்க சரியா?
சை எனக்கு எரிச்சலாக வரும்மா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. எதுவும் பேசாமல் இருந்தால் பாவந்தான் அவங்க. ஆனால் அங்கே போனால் இங்கே போனால் ஏன் அங்கே போகிற ஏன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நம்மளை எதுக்கு எதுவாக கேட்டுகிட்டே இருப்பாவ.
மக்களே அப்பாச்சிக்கு கோணம் அப்படிதான் தெரியும்ல, அதனால நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போங்க சரியா? என்ன கேட்டாலும் எடுத்து கொடுங்க, வயசாயிட்டு பத்தியா அது உடம்பும் சரியில்லை. நாங்கள் போய் பார்த்தோம் இல்லையா, அவங்க வந்து இந்த படுத்தே தான் கிடக்காவ, கொஞ்சம் முடியல, அந்தந்த ரூமை வந்து கிளியர் பண்ணி கொடுங்க, அவங்க அங்கே படுத்துப்பாவ, உங்களை எதுவும் தொல்லை பண்ணதுக்கெல்லாம் வராது. ஆமாட்டி எனக்கு அடக்கல எல்லாம் தொடச்சி பறக்கி போடணும். அந்த கிளவி வந்ததுமே அங்கே இங்கேயும் அங்கே கதையாக இருக்குது, ஏன் இங்கே இப்படி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்டுகிட்டே இருக்கும். என்னை மட்டும் அதை விட்டா வைக்கும், நான் வீடெல்லாம் கொஞ்சம் தொடச்சி பறக்கி போடேன், அந்த ரூமை மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போடுங்க டி.
ஏம்மா, அப்ப பாட்டி எங்கம்மா படுக்குவாங்க?
ஏன் மக்களே, உங்க ரூம்ல எனக்கு இடம் தர மாட்டீங்களா?
பாட்டி, அதெல்லாம் தராம இருப்போமா பாட்டி? நீங்க எங்க கூட எங்க ரூம்லயே வந்து படுங்க.
ஆமாம்மா, நீ அவங்க கூட அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ. அங்கே பெரிய கட்டில் தானே இருக்கு, நீங்கள் கட்டிலில் படுத்துக்கிடுங்க. அவங்க ரெண்டு பேரும் கீழே படுத்து பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிடி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்.
நாளைக்கு காலையில் வரவேன்னு சொல்லி சொன்னாவ. ஒரு காரை வந்து பிடிச்சு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பனி, உனக்கு நாளைக்கு பரீட்சை இருக்குல்ல, சாப்பிட்டுட்டு நீ போய் படி. கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அந்த ரூமை மட்டும் க்ளீன் பண்ணி போடுங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் நீ கொஞ்சம் நேரம் இருந்து படி, சரியா? காலையில் எழுப்பி விடுவேன், 5 மணிக்கு எழுப்பி விடுவேன். ஒரு 11 மணிக்கெல்லாம் படுத்துட்டு காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் இருந்து படிக்கணும். சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் படிச்சுக்கிடுவேன். சரி, சட்டுப்பட்டுன்னு சாப்பிட்டுட்டு எழுந்துச்சு போங்க. அந்த பிளேட்டையும் கழுவி வச்சிருங்க ரெண்டு பேரும்.